மாடுப்பா. தங்கம் டிவி மாடு. மாட்டுக்கார் 10,000 சாட்டுறாரு.
அடங்கப்பா,
மாட்டுக்கார் 10,000 சாட்டுறாரு. மாட்டுக்கார் 10,000 சாட்டுறாருப்பா. தங்கம் டிவி மாடு. தங்கம் டிவி தான் நேரடி பண்ணிட்டு இருக்காங்க. தங்கம் டிவி உரிமையாளர் அண்ணன் ஜே ராஜசேகர் மாடுப்பா. ராஜசேகர் மாடு. மாட்டுக்கார் 10,000 சாட்டுறாரு. தொட்டுப்பார், தொட்டுப்பார். 10,000 வாங்கினா ஒரு மாசம் படுத்துக்கிட்டு சாப்பிடலாம். நல்லா பிடிக்கணும், நல்லா பிடிக்கணும். அழகுடா, அழகுடா. Super, super. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். மாட்டுக்காரர் பரிசு கொடுக்குறாங்க. நீங்களே கொடுங்க. மஞ்சம்பட்டி அரளப்பன் வழங்க ஒரு குத்துவிளக்கு. அழகு, அழகுடா, அழகுடா, அழகுடா. அருமையான மாடு. போயிடுறா சாமி, போயிரு போயிரு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அடடே, அழகு, அழகு. போயிரு. அப்படி ஒரு மாடு வெற்றி பெற்றதுப்பா. கூட பிடிக்க மாட்டீங்களேப்பா. குடி. அழகுடா, அழகு, அழகு. சூப்பர் தம்பி. அடடே, அடடே, அழகுடா, அழகு. ஒண்ணு ஒண்ணு தம்பி, நடக்காம காலை தூக்கி தம்பி. அப்படி தூக்கிக்கணும். காலை, காலை தூக்கணும், நடக்க கூடாது. ரெண்டே வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத. மாடு புடி மாடு, மாடு புடி மாடு. ஜோர கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. 24 அந்த வீரனுக்கு மாடு புடி மாடு. இந்த மாட்டுக்கு பிடிச்சவனுக்கு ஒரு சில்வர் அண்டா வாங்கிக்க தம்பி. கிரைண்டர் அடி குக்கர் இருப்பான்.
என்ன அப்படி விளையாடுறாங்க?
ஏய், மாடு விளையாட கிரைண்டர் இருப்பான், இல்லாட்டி குக்கரு. தொட்டுப்பார், தொட்டுப்பார். விளையாண்ட சைக்கிள் இல்லாட்டி கிரைண்டர் இருப்பான். சைக்கிள் தான், சைக்கிள். சவரமுத்து அருள்தாஸ் வழங்க ஒரு சைக்கிள். அழகு, அழகு. மாடு அருமையான மாடியா. அழகுடா, அழகுடா. மாடு அருமையான மாடு. அடடே, அடடே. சூப்பர், சூப்பர். வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. விளையாண்ட சைக்கிளோட விளையாண்டு சைக்கிளை வாங்கிட்டு போயிருக்கிறான் அந்த மாடு. மரிய சுசை நினைவு மாடு. கொஞ்சம் அங்கதான் மாடு லேட் ஆகுது, கொஞ்சம் வேகமா அனுப்புங்க. அழகுடா, அழகு. சூப்பர். நல்லா பிடிக்கிற தம்பி, திருப்தி இல்ல. Super, super. அடே அப்பா, அடடே, அடடே, அடடே. அழகுடா, அழகுடா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பரிசு வாங்க. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பரிசு கொடுங்க. என்ன பரிசு? ஊர் சர்வ பித்தல் அண்டா. ஊர் சர்வ பித்தல் அண்டா. நல்லா பிடி தம்பி. ஒரு சுத்தம் இல்ல. அழகுடா, அழகுடா. மாடு வெற்றி பெற்ற மாடு. பொய்க்கடிப்பட்டி ராஜ் மாடுப்பா. ராஜ் வழங்க ஒரு மிக்சி. நல்லா புடி, நல்லா புடி. அழகுடா, சூப்பர். அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். பொய்கைப்பட்டி ராஜ் வழங்கும் ஒரு மிக்சி. நல்லா விளையாண்ட சைக்கிள். திருச்சி மாவட்ட அழகுடா, அழகு. Super, super, super. வாழ்த்துக்கள். ஒரு கிரைண்டர்ப்பா, ஒரு கிரைண்டர், ஒரு கிரைண்டர். செவலூர் மணிக்கு வந்த மாடு. மாடு நல்ல மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. அடுத்து வளையப்பட்டி மாவட்ட தலைவர் அணைக்கரை சுரேஷ் வழங்கும் ஒரு அழகிய சைக்கிள்.
பம்பரை சுத்தி
அடடே, அடடே, அழகு. தொட்டுப்பார், தொட்டுப்பார். அடடா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
கயிறு எப்படி போடுவாங்க பாரு.
மாட்டுக்கார சைக்கிளை வாங்கிட்டு சந்தோஷமா ஓட்டிட்டு போ. சரியா? ஒரு ஆள் புடி, நல்லா புடி, புடிமாடு சொல்ற வரைக்கும் புடி.
நாட்டு மாடா இருக்குது, நாட்டு மாடா இருக்குது.
ஆனா பேரை கொடுக்கணும். வர்ற மாடு வடுகப்பட்டி கிளாரி மேரி நினைவாக கொண்டு வந்த மாடுப்பா.
சூப்பரா
அழகுடா அழகுடா, அருமையான மாடு. நல்ல பருவத்துல போட்டு விட்டேன். ஒரு குக்கரை போட்டு விடு. ஒரு மிக்சியில கேக்க குக்கரை போட்டு விடுனேன். வர்ற மாட்டுக்கு மணப்பாறை சாந்தி சீட்ஸ் வந்து ஒரு ஃபேன் வாங்கிட்டு போங்க. செவலூர் மணிக்கவுண்டர் மாடு. ஒரு குக்கர், ஒரு குக்கர் பா. ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும், ஒரு ஆள் மட்டும் பிடி. நல்லா பிடி, நல்லா பிடி. அழகுடா. 1 1 1. அழகுடா. 2 2. சூப்பர். வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது.
கலெக்ஷன் பாயிண்ட் போயிடணும். மாட்டை கலெக்ட் பண்றவங்க கலெக்ஷன் பாயிண்ட் போயிடணும்.
அழகுடா, அழகு. நல்லா பிடிக்கணும். 1 1. Super super. 2 2. அழகு. மாடு புடி மாடு விடிய தம்பி. ஊர் பொதுமக்கள் சார்பா ஒரு மிக்சிப்பா. அழகு. ஒரு ஆள் மட்டும் புடி, நல்லா புடி. அழகுடா. 1. Super super. 2. Super super. வாழ்த்துக்கள். மாடு புடி மாடு தம்பி, விட்டு தம்பி புடியா. அடுத்து இரு, இந்த மாடு வெளியில போயிட்டு இருங்க, மாடு வெட்டாதீங்க.
மாடு.
பொய்யப்பட்டி மாட்டியவர் சின்னத்துற மாடு. மலையடிப்பட்டி மாட்டியவரி பெஞ்சமின் வழங்கும் ஒரு குக்கர். அதே அப்பா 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 ஜோரா கைப்பா. அப்பா நெருப்பு மாதிரி புடிச்ச தம்பி. சூப்பரா இருக்கு. வளையப்பட்டி அருள் மெக்கானிக் வழங்கும் ஒரு கிரைண்டர். நல்லா புடி, நல்லா புடி.
சூப்பரா.
அழகுடா அழகுடா. Super super. மாடு வெற்றி பெற்றது. டாக்டர் கலங்கச மாடுப்பா.
ஆப்ல இருக்குனே, இரு வரேன்.
அடடே அழகுடா. நல்லா புடி, நல்லா புடி. சூப்பர். வாழ்த்துக்கள். நீ தாண்டா புடியக்காரன். புடிச்ச மாடு அருமையான மாடு. அடே அப்பா அழகுடா. மாடு வெற்றி பெற்று ராஜா வழங்கும் ஒரு ஃபேனு. நல்லா பிடிக்கணும். அழகுடா அழகுடா. Super super. ஜோரா கை தட்டுங்க. என்ன புடி பிடிக்கிறான்டா. அடா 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 அடா. அழகுடா அழகுடா. சிங்கம்டா வா. நீ விட்ட வீட்டுக்கே போயிட போல இருக்கே. அடடே அழகுடா அழகுடா. வாழ்த்துக்கள். நல்லா புடி. அழகு. Super super. மாடு சூப்பர். மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு விளையாண்டாதான் சைக்கிளுக்கு என்ன பாத்துக்கங்க. அழகுடா அழகு. கொத்தமேட்டுப்பட்டி கோல்டு பேங்கர் வழங்க ஒரு கல்பாளத்தப்பட்டி போஸ்ட் மேஸ்திரி வழங்க ஒரு அழகிய குக்கர். மாடை வெட்டி விடு. அழகுடா அழகுடா. நல்லா பிடிக்கணும் தம்பி. அழகு. 1 1 2. Super super. வாழ்த்துக்கள். மாடு புடி மாடு புடியா வந்து பரிசாங்க. புதுப்பட்டி பட்டேதார் ஆரோக்கியதாஸ் வழங்க ஒரு ஃபேன். அடடே அடடே. அழகுடா. Super super. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பரிசு சந்தோஷம். அழகுடா. அருமையான மாடியா. மாடு வெற்றி பெற்றது.